அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். எனைத்து ஆணவம் முதல் எல்லாம் தவிர்த்தே அனுகிரகம் புரி அருட்பெருஞ்ஜோதி என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். கல்வி, செல்வம், குலம், புகழ், தொழில் முதலிய பல காரணங்களால் ஒரு மனிதனுக்கு ஆணவம் ஏற்பட வழி உண்டு. இதைத்தான் எனைத்து ஆணவம் என கூறப்பட்டது. இவ்வாறு எக்காரணங்கள் கொண்டும் எந்த விதத்திலும் வரக்கூடியது ஆணவம். ஆணவத்தை தொடர்ந்து வரக்கூடிய மாயை, கண்மம் முதலியவற்றை தவிர்த்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அருள் புரிவாயாக என்று பேராசிரியர் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய அற்புதமான அகவலுடைய உரை விளக்கம். எனைத்து ஆணவம் முதல் எல்லாம் தவிர்த்தே அனுகிரகம் புரி அருட்பெரும் ஜோதி என்ற அகவல் வரி எட்நூத்தி முப்பத்தி ஏழு எட்நூத்தி முப்பத்தி எட்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய மெய்ஞான விளக்கம். ஆன்மாவானது கடவுள் சிற்றுருவு ஆக இருக்கின்றது. கடவுளின் தன்மை ஓம் என்னும் பிரணவ அருள்மயமாகும். ஆனால் இந்த அருள் அனுபவம் ஏற்படாத நிலையில் அந்த கடவுள் சிற்றணுவு ஆன்மாவாகவும் பிரணவமாகிய அருள் அனுபவம் இன்றி இருக்கின்றதாம். பிரணவ அருள் ஆணவ மலமாகிய இருள் நிலையாக உள்ளதாம். பெற கூட்டல் நவம் பிரணவம், இதே போல ஆ கூட்டல் நவம் ஆணவம் ஆக தெரிகின்றது. இந்த நிலையிலே திரு அருள் செயலால் அவ்வணு வினையை சூழ உருவாகி விளங்கும் உருவும் செயலும் மாய கண்ம மலங்களை தோற்றுவிக்கின்றதாம்.
கடவுள் மலம் என்பது சிறிதும் இல்லாத அனாதி முத்த சித்து வடிவ வடிவம் வடிவம் வடிவமானவார் எனவும், ஆன்மா ஆணவமாகிய மூலமலத்தை அனாதி கொண்டு உள்ளதால் ஆதலின் இயற்கையில் ஓரளவு மலமுடையது எனவும், ஜீவன் அல்லது மனிதன் இயற்கை ஆணவத்தின் மேல் செயற்கையான மாய கர்ம வடிவ கொண்டு விளங்கதிலின் முழுவதும் மல வடிவான எனவும் கூறப்படும். மேற்படி ஆன்மாவுக்கு பரிபாகம் உண்டாகி திருவருளால் ஆணவம் ஒழித்திட கடவுள் ஐக்கிய முக்தி சித்திக்கும் என்பது சித்தாந்தம். இவையெல்லாம் இதுவரை நம்பப்பட்டன, முயலப்பட்டன. ஆனால் முடிவோ அனுபவ வாழ்வில் விளங்காத ஒன்றை மறைந்து விட்டதாம். இன்று சுத்த சன்மார்க்க அருள் நிலை யால் நம் கடவுள் ஆன்ம உண்மை இது என்று இது என விளங்குகின்றது. அருட்பெரும் ஜோதியால் ஆணவத்தின் நிழல் கூட கொஞ்சம் படாத நம் உண்மை நிலை கண்டு கொள்ளப்படுகின்றது. இதனை காலங்காலமாக ஆன்மாவின் அகத்திலிருந்து கொண்டு வந்த ஆண்டவர் ஆக்கல், காத்தல், அழித்தல், மற அதை அழித்தல் அல்லது மறைத்தல் அல்லது பக்குவம் வருவித்தல், அனுகிரகித்தல் ஆகிய செயலால் தாமே நமது உண்மை நயமாய் இருக்கின்ற நிலையை கண்டுகொள்ள செய்துள்ளார். இதனால் ஆணவ ஆணவ மதி எல்லா மல மறைப்பையும் ஒழித்து விட்டார், அனுகிரகம் புரிந்து விட்டார், அருள் பாலித்துள்ளார் என்பது உண்மையாம். என்னத்தினா சிறிது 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 அளவாக உள்ளதாக சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான கருத்து. எனைத்து ஆணவம் முதல் எல்லாம் தவிர்த்தே அனுகிரகம் புரி அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே. அப்போ சாமி வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அகவல் வரியினுடைய பாடல் உட்கருத்த பாலசுப்ரமணிய ஐயாவும் சரி, நம்ம சாமி சரவணானந்தா ஐயா அவர்களும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அந்த உண்மையை உணர்ந்து கொள்ளக்கூடிய நிலையை, கல்வியாலோ செல்வத்தாலோ குலம் புகழ் தொழிலாளியோ ஒரு மனிதனுக்கு ஆணவம் என்பது வரக்கூடாது. அப்படி அந்த ஆணவம் என்று வந்துவிட்டனா அவனுக்கு கண்மம் மாயை இதெல்லாம் வந்து அவனுடைய உடம்புக்குள்ளே போய் அதை ஜீவனுக்குள்ளே போய் அவனை மாற்றிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு உண்மையான ஆன்மீக ஞானத்தை பெற வேண்டும். அப்படி அந்த உண்மையான ஆன்மீக ஞானத்தை பெறுவதற்கு இறைவனுடைய அனுகிரகம் நமக்கு வேண்டும். அந்த அனுகிரகத்தை நாம் பெறக்கூடியவராக உண்மையாய் நாமாயிருக்கின்ற நிலை கண்டு கொள்ள செய்துள்ளார் என்று சாமி சரவணானந்தா சொல்றார். அப்போ அந்த ஏக இறைவன் என்ன பண்றாரு? ஆண்டவர் நம்மளை காக்கிறாரு, ஆக்கல் இந்த உலகத்தை உருவாக்குறார், காத்தல் அழித்தல், பக்குவம் அறிவித்தல், அனுகிரகி அனுகிரகித்தல், அனுகிரகம் பண்றது எல்லாமே இறைவனுடைய செயல். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. அப்போ அந்த ஏக இறைவனை தவத்தின் மூலமாகவும் தற்சோதனை மூலமாகவும் உணர்ந்து கொண்டு அந்த ஏக இறைவனாக மாறுவதுதான் மனித பிறவினுடைய நோக்கம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயலும் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லன் தனையே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்றுமலை விம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.